துளாராசி. துளாராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு விடை கிடைக்கக்கூடிய நேரம், நீங்க தேடுற விஷயங்களுக்கு தெளிவு கிடைக்கக்கூடிய நேரம், நல்ல வழிகள் பிறக்கக்கூடிய நேரம். 4 கிரக பெயர்ச்சி, மனக்கதவுகள் திறக்கப்படும். ரொம்ப சிம்பிளா சொல்றேன், ரொம்ப பெரிய அளவுல யோசிக்கவே வேண்டாம். சனி பகவான் 6வது வீட்டிற்கு திருக்கணிதப்படி உள்ள என்ட்ரி, வாக்கியப்படி இன்னும் 5லே இருக்கார். ஒரு கால் இங்க இருக்கு, ஒரு கால் அங்க இருக்கு. கும்பத்துல ஒரு கால், மீனத்துல ஒரு கால். மீனத்துல முழுசா போய் சந்திரமுகியா உட்கார்றது 6வது இடம் அப்படிங்கிறது மார்ச் மாசம் 6ஆம் தேதி வாக்கியப்படி உட்காரு 2026ல. ஆனா 5ல இருந்து இப்ப ஒரு காலை எடுத்துட்டார், ஒரு கால் தான் இல்லையா? இப்ப என்னன்னா, நாம எந்த ஒரு செயல் பண்ணீங்களோ அதுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்க போகுது. துளாராசிக்காரவங்க நல்லது ஒண்ணு பண்ணியிருந்தா நல்லது நடந்துரும், கெட்டது ஒண்ணு பண்ணியிருந்தா கெட்டது நடக்கும். துளாராசிக்காரவங்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய மைனஸ், அதை தெரிஞ்சுக்கிட்டாதான் நீங்க பிளஸ் ஆக்க முடியும். சனி 6ஆம் வீட்டிற்கு போகும்போது உங்க உடல் நலங்களை ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். கடன் பிரச்சனைகள்ல நீங்கி வர முடியும். பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு, பணத்தை சேர்க்கறதுக்கு நல்ல யோசனை வரும். பூர்வீக அடிப்படையில சில உறவுகள் மீது இருந்த அதிருப்திகள் விலகும். துளாராசிக்காரங்களுக்கு ஒருத்தனை பிடிக்கவே பிடிக்காது. குடும்பத்தில் உள்ளவங்களே பல பேருக்கு பிடிக்காது. துளாராசினாலே ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பேர் வழி, இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு. இது தமிழ்ல ஒரு பழமொழி இருக்கு, ஏட்டு சுரக்கா கதைக்கு கறிக்கு உதவாதுன்னு. இந்த ஏட்டுல எழுதி வச்சிருப்பாங்க, அதையெல்லாம் லைஃப்ல கொண்டு வர முடியாது. ஆனா துளாராசிக்காரவங்க அதை கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஒரு வீடுனா இப்படிதான் இருக்கணும், ஒரு மனுஷன்னா இப்படிதான் இருக்கணும், ஒரு செயல்பாடுனா இப்படிதான் இருக்கணும், குடும்பம்னா மரியாதை இருக்கணும், இப்படி நினைக்கக்கூடியவர்கள். இதை போய் உறவுகள்கிட்ட சொல்லும் போது துளாராசிக்கு பிளாப்பு தான், உறவுகள் ஏத்துக்காது. அதுல துளாராசி ரொம்ப வேதனைப்படும். இந்த 6ஆம் வீட்டுல அந்த சனி வர்றதுனால உறவுகளை பத்தி இப்ப தெரிஞ்சுக்கிட்டு ஒண்ணும் துளாராசி ஒதுங்கி போகும், இல்லைன்னா உங்க பக்கம் அந்த உறவை இழுக்க பார்க்கும். ரெண்டு வேலையே தான், பிடிக்குதோ பிடிக்கலையோ அந்த உறவோடு கை கோர்த்து வாழ வேண்டிய கட்டாயம் வரும். இல்லைன்னா உறவை உங்க பக்கம் இழுக்கணும், இல்ல உறவு கிட்ட நீங்க பேசுறதை எப்படியாவது புகுத்தி அவங்கள உங்களுடைய பிளான்ல கொண்டு வந்துடணும். இப்ப நல்ல பிரில்லியண்டா யோசிக்க போறீங்க. உங்க பிரில்லியன்ட் தன்மை தான். பிரில்லியண்டா இருக்கிறதுக்கு என்ன சார் செய்யணும்னு ஒருத்தர் கேட்டார். ஒரே ஒரு வார்த்தை தான், வாயை ஜிப்பை போட்டு மூடிடுங்க. காதுக்கு ஒரு ஜிப்பு, வாய்க்கு ஒரு ஜிப்பு, நீ பிரில்லியன்ட். அது இருந்தாதான் பிரில்லியன்ட். ஏன்னா கழுவிதான் ஊத்துவான். இந்த உலகத்துல ஒண்ணு தெரியுமா, உண்மை பேசுனா யாருக்குமே பிடிக்காது.
நான் இன்னைக்கு சவால் விடுறேன், ஒரு மணி நேரம் உங்க வீட்டுல உள்ளவங்க எல்லாத்தையும் உண்மை பேசுங்க. அவங்க கேட்கறதுக்கெல்லாம் உண்மைதான் பதில் சொல்லணும். ஒரு மணி நேரம் உங்க ஆபீஸ்ல உண்மை பேசுங்க, சவால். முடியுமா? யாருமே இல்லாத இடத்துல நான் உண்மை பேசணும், ஒரு மணி நேரம் உட்காந்துடக்கூடாது. 10 பேர் இருக்கிற இடத்துல உண்மை பேசணும். ராத்திரி 11 மணிக்கு மேல நான் ஒரு மணி நேரம் உண்மை பேசுறேன், சவாலுக்கு தயார் அப்படின்னு வரக்கூடாது. மனசாட்சி கொன்னுடும். யாருமே இல்லைனாலும் ஒரு மணி நேரம் மனசாட்சி வாழக்கூடாது. அப்ப ஒரு மணி நேரம் உண்மை பேச முடியாது. அப்ப உண்மை பேசணும்னு நினைக்கிற துளாராசிக்கு ஆபத்தும் அதுதான். அதனால இந்த உலகத்துக்கு தகுந்த மாதிரி மாறிடுங்க. சனி அதுதான் சொல்றாரு, அப்டேட் ஆயிடுங்க. இது ஒண்ணும் தப்பு இல்லை. பாருங்க, ஒரு செல்லு வாங்குறோம், அந்த செல்லுல திடீர்னு பாத்தீங்கன்னா நம்ம ஆசையா உட்காந்துருக்கோம், சாஃப்ட்வேர் அப்டேட்னு வருது, போய் அதை அழுத்தி போடுறோம் தெரியாம. திரும்பி பார்த்தா நம்ம செல்லு நமக்கு இது வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு இருந்து வேற மாதிரி யூஸ் ஆகுது. என்னடா இது, இதை ஏன்டா நான் போய் அழுத்தினேன், சரி இதை அழுத்தாம இருக்கலாமேன்னு பார்த்தா அது ஸ்லோவாயிடுது. அனுப்புற ஜிபே பணம் கூட போக மாட்டேங்குது, டிலே ஆகுது. அப்புறம் ஒருத்தர் சொல்றாரு, நீங்க சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணுங்க அப்படிங்கிறாரு. அப்டேட் பண்ண வேற மாதிரி தெரியுது. லைஃப் எப்படி போயிடுச்சு. உறவுகள் மட்டும் என்ன புதுசு, உறவுகள் அப்படி ஆயிடுச்சு. ஒரு காலத்துல அப்பா அம்மா பக்கத்துல உட்கார்ந்து இருந்தாங்க, தாத்தா பாட்டி உட்கார்ந்து இருந்தாங்கன்னா பேரன் பேத்திலாம் நீங்க நம்பவே மாட்டீங்க. ஒண்ணு பின்னாடியால போவாங்க, இல்ல முன்னாடி தள்ளி போவாங்க. இப்பெல்லாம் அங்கேருந்து தாத்தா கிழம் நவுரு உட்காரணும் அப்படிங்கிறான், இப்படி சொல்றான். இப்ப எங்க போறது? நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டீங்க துளாராசிக்காரங்க, ரொம்ப புரிஞ்சுட்டீங்க, உலகத்தை ரொம்ப புரிஞ்சுக்கிட்டீங்க. இதுக்கு பிறகு என்ன பண்ணணும்னு பிளான் பண்ணிட்டீங்க. அது சனி நல்ல பிளான் கொடுக்குறார். சிவனை வழிபாடு பண்ணுங்க. குரு 9க்கு வரார். திரும்பியும் சொல்றேன், யாரெல்லாம் உங்களை தூக்கி எறிஞ்சாங்களோ, யாரெல்லாம் உங்களை உதறினாங்களோ, யாரெல்லாம் உங்களை வந்து கஷ்டப்படுத்துனாங்களோ, அவமானப்படுத்துனாங்களோ, அவங்க உங்கள்கிட்ட வந்து உதவி கேட்பாங்க. இந்த குரு அதுதான் செய்யறாரு. ஒரு 10,000 ரூபாய் பணமாவது கொடுன்னு கேட்பான், 1000 ரூபாய் பணமாவது கொடுன்னு கேட்பான், இல்ல என் வீட்டுல இது இல்ல வாங்கி கொடுன்னு கேட்பான். உங்கள்கிட்ட வந்து கேட்பான். உங்க சொந்தக்காரன் கேட்பான், உறவுக்காரன் கேட்பான், தெரிஞ்சவன் கேட்பான், நண்பன் கேட்பான், பகைச்சவன் கேட்பான். ஏன்னா மான மரியாதை இல்லாம வந்து கேட்கறானே நம்ம நினைக்கணும். அதான் 9ல குரு. ஏன்னா இப்ப உங்களுக்கு பார்வை வெளிச்சம் வரும். பார்வை வெளிச்சம்னா நீங்க போற கணக்கு கரெக்டா ஆகும். இது போடு, இந்த ஸ்கெட்ச் போடு கரெக்டா இருக்கும்னு சொல்லும். இதுல உங்களை கட்டிக்க யாராலும் முடியாது. ராகு 5, 5ஆம் இடத்துல ராகு. இந்த செலவு பிச்சுக்கிட்டு போகும். பண செலவு பல வழியில வரும். பணத்தை சம்பாதிக்கிறதே பெரிய கஷ்டம், இதுல செலவு அதிகமா வருது. பேங்க்காரங்க உங்களை பார்த்து லோன் கொடுப்பாங்க. நிறைய லோன் தான் வாங்குற மாதிரி இருக்கும். நிறைய கார் லோன், பைக் லோன், எல்லா லோனும். லோனை கட்டிட்டு அதுக்கு ஒரு லோன், பர்சனல் லோன், கிரெடிட் கார்டு பேலன்ஸ் ஏற போது பாத்துங்க, செலவு அதிகமாகும். தேவையில்லாம நிறைய செலவு பண்ணாதீங்க. உங்களுக்கு செலவு பண்ணிக்க மாட்டீங்க, ஊருக்கே செலவு பண்ணி திரும்பி மாறவும் மாட்டீங்க. கேது பகவான் 11வது வீட்டிற்கு, இவர் தான் லாபம், இவர் தான், இவரை தான் கண்டிக்கணும். இப்போ இவரை தண்டிச்சோம்னா உங்களுக்கு எல்லாம் கிளியர் ஆயிடும். கேது தான் பிரச்சனை. ஓவரா ஞானத்தை கொடுத்துடலாம் துளாராசிக்கு. எப்பேற்பட்ட சிக்கல் வந்தாலும் அதை சமாளிக்கிற தன்மை துளாராசிக்கு தான் இருக்கு. அது சிக்கல்னே உணர மாட்டாங்க. சார் இது ஒரு பிரச்சனை பிடிச்ச விவகாரம் சார் அப்படின்னா பார்ப்போம், இறங்கி பார்ப்போம். சார் இது வேண்டாம் சார், என்ன பண்ணி பார்ப்போம். துளாராசிக்கு இருக்கிற பெரிய அந்த பலமே அதுதான். சிக்கலை எவ்வளவு பெரிய பின்னி போட்டிருந்தாலும் அதை எடுத்து அழகா லாவகமா எடுக்குது. இந்த கேது தான் எல்லாத்துக்கும் காரணம். இப்ப வர அவர் ரொம்ப பலமா வர்றார். அதனால பிள்ளையார் ரொம்ப பயங்கரமா அனுகிரகம் பண்ண போறார். சித்தி புத்தி விநாயகர்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு விவரமே புரியாது. சித்தி புத்தினா என்னன்னு. சித்தினா என்ன? சித்தி இல்ல, சன் டிவியில ஓடுமே சித்தி தொடர், அது இல்ல. சித்தி புத்தி, நம்மளுடைய ஒரு விஷயத்தை பிளான் போட்டோம்னா சக்சஸ் ஆகிறது. இதுக்கு நல்ல புத்தி கிடைக்கும். நம்ம பிளான் போடுறது சித்தி, சித்தி அடையணும், புத்தி கிடைக்கணும், அதுக்கு நல்ல புத்தி இருக்கணும். இது பிள்ளையார் கும்பிடணும். பிள்ளையார் உங்களுக்கு பெரிய அளவுல மனக்குறைகளை மாத்த போறார். துர்கா பரமேஸ்வரி அனுகிரகம் பண்ண போறாங்க, கால பைரவர் அனுகிரகம் பண்ண போறாங்க, சிவபெருமான் அனுகிரகம் பண்ண போறார். இதை விட குரு பகவான், குரு தட்சிணாமூர்த்தி ஃபேவரட் காடு துளாராசி. சோ வழக்குகள்ல இருந்து விடுதலை. இந்த 4 கிரக பெயர்ச்சிகள் உங்களுக்கு நிறைய விடைகளை கொடுக்க போகுது, நல்ல வழிகளை கொடுக்க போகுது. என்னை பொறுத்த வரைக்கும் குடும்பத்திலேயே சிறப்பா இருக்க போறீங்க. என்ன சொல்ல போனா புது பிளான் போட போறீங்க, அவ்வளவுதான். இதான் உண்மை. புது பிளான் போட்டு உங்க லைஃபை கொண்டு வாங்க, நல்லா இருப்பீங்க, நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.